இந்த இப்படி நம்ம விஷயம் வந்து பார்க்க போட முடியும். பார்த்தீங்கன்னா Bigg Boss season eight வந்து பரபரப்பாக வந்து போயிட்டுருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் நாளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பஞ்சாயத்தை வந்து பிக் பாஸ் ஸ்டார்ட் பண்ணி விட்டார். கேர்ள்ஸ் பாய்ஸ்ன்னு பிரித்ததில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் வந்து பாய்ஸ் வந்து ஒரு டீலை வந்து மேக் பண்ணி கேர்ள்ஸ் அதுக்கு அக்ரி பண்ணி இப்போ அது ஒரு பஞ்சாயத்தாக வந்து போயிட்டுருக்கு. அந்த ஒரு பஞ்சாயத்தில் ஒரு மெயின் பர்சனாக வந்து பார்த்திங்கன்னா Jackline வந்து ஒரு போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ Jackline வந்து பெண்கள் சூஸ் பண்ண அந்த ஒரு பிங்க் ஏரியாவுக்கு உள்ளே போய் படுக்காமல், பெட்ரூம்குள்ளே போய் படுக்காமல் அவங்க வெளியவே வந்து படுத்துட்டு வந்து இப்போ போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க போராட்டம் பண்ணதை ஆல்ரெடி பார்த்துருந்தோம். ஸோ இப்போ அவங்க வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஃபர்ஸ்ட்டு தனியாக வந்து உட்காந்துட்டு இருந்தாங்க. வெளியே வந்து நம்ம Jeffry அதுக்கப்புறம் Deepak இவங்க ரெண்டு பேரும் வந்து வந்ததை பார்க்க முடிஞ்சது. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா Jackline கிட்ட வந்து கேட்குறாங்க, இப்போ நீ என்ன என்ன பண்ணணும்னு நினைக்கிற, சரி நீ முன்னாடியே வந்திருந்த அப்படின்னா நீ இப்போ என்ன டிசிஷன் எடுத்திருப்பேன்னு நினைக்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி நீ இப்போ எங்ககிட்ட பேசக்கூடாது, அவங்கக்கிட்ட போய் நீ சண்டை போடலாம், இல்லை அவங்கக்கிட்ட நீ வந்து பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு Jackline என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை எனக்கு ஓகே தான், அவங்க எடுத்த டெசிஷன், அவங்க அந்த சுச்சுவேஷனில் இருந்தாங்க, எல்லாம் ஓகே தான். பட் அவங்க எதுக்கு இந்த ஒரு விஷயத்துக்கு அக்ரி பண்ணாங்க, நானாக இருந்திருந்தால் என்ன பண்ணியிருப்பேன் அப்படின்னா வந்து நான் ஒரு பாயிண்ட்டை வந்து கேட்டிருப்பேன். ஸோ நீங்கள் வந்து எல்லா கண்டஸ்டன்ஸையும் ஒரு வீக் வந்து நாமினேட்டே பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, நான் அதுக்கு ஒத்துருக்க மாட்டேன். நான் என்ன சொல்லியிருப்பேன்னா, யாராவது ஒரு கண்டஸ்டன்ட், அதாவது ஒரு மேல் கண்டஸ்டண்ட்டை சொல்லுங்கள், அந்த வாரம் நாங்கள் வந்து நாமினேட் பண்ண மாட்டோம். ஸோ இப்போ என்ன ஆகிடும் அப்படின்னா, ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் வரும்போது எங்களுக்குள்ளே வந்து நாமினேட் பண்ணுற மாதிரி வந்து வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் பெண்ணை தான் நாமினேட் பண்ண போகிறேன். இப்போ ரெண்டு பேர் நாமினேட் பண்ணோம் அப்படிங்கும்போது, ஸோ பெண்களில் யாராவது சரியாக பண்ணலை அப்படிங்கும்போது நான் பெண்களை தான் ஆப்வியஸாக செலக்ட் பண்ண போகிறேன். பட் இருந்தாலும் ஆண்களில் யாராவது ரொம்ப ஓவராக பண்ணிகிட்டு இருக்கும்போது நான் அப்போ எனக்கு அந்த ஒரு சான்ஸ் கொடுக்காம சான்ஸ் இல்லாமல் போயிடும்ல அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க வைக்கிற ஒரு கோரிக்கை. ஸோ அவங்க எவ்வளோ பேசி பார்த்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே கேட்குற மாதிரி இல்லை. ஸோ அவங்க ஒன் செகண்ட் வெளியே வந்து பார்த்திங்கன்னா அந்த பெட்ரூம்குள்ளே போய் படுக்காமல் அவங்க வெளியவே வந்து ஒரு சோஃபா மாதிரி இருந்தது. ஸோ அதில் வந்து படுத்துட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சது. ஸோ இது எவ்வளோ நாளைக்கு இருக்க போகுது அண்ட் என்ன அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ஸோ இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு எவிக்ஷன் வேறு சொல்லியிருக்காங்க. அது என்ன கதைன்னு தெரியல, வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதேமாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.